உன் உள்ளம் நிறைவேற்ற இறைவா வருகின்றேன். உன்னருள் வாக்கை பறைசாற்ற என்னையே தருகின்றேன். உன் திரு உள்ளம் நிறைவேற்ற இறைவா வருகின்றேன். உன்னருள் வாக்கை பறைசாற்ற என்னையே தருகின்றேன். நான் இங்கு பிறக்கும் முன்னே, என் தாய் என்னை தரிக்கும் முன்னே, நான் இங்கு பிறக்கும் முன்னே,
பிறக்கும் முன்னே என் தாய் என்னை தரிக்கும் முன்னே, நான் இங்கு பிறக்கும் முன்னே, என் தாய் என்னை தரிக்கும் முன்னே, என்னை நீ தெரிந்தெடுத்தாய், இன்று என்னையே தருகின்றே.
என் தாய் என்னை தரிக்கும் முன்னே, என்னை நீ தெரிந்தெடுத்தாய், இன்று என்னையே தருகின்றேன். உன் திரு உள்ளம் நிறைவேற்ற இறைவா வருகின்றேன்.
திரு உள்ளம் நிறைவேற்ற இறைவா வருகின்றே.
உன்னருள் வாக்கை பறைசாற்ற என்னையே தருகின்றேன்.
உன்னருள் வாக்கை பறைசாற்ற என்னையே தருகின்றே. உம் மக்களிடையே உம்மை போற்றுவேன் ஆண்டவரே, உமது பெயரை என் சகோதரர்களுக்கு அறிவிப்பேன். அல்லேலூயா. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னத்திலே எம்மை தாழ்த்துங்களாக. ஆண்டவர் இயேசு ஒளியாக இருக்கிற ஆண்டவர். நாங்கள் இருளில் வாழாமல் ஒளியின் மக்களாக வாழ இன்றைய நாளிலும் அழைக்கின்றார். அவருடைய அழைத்தலுக்கு செவி சாய்த்தவர்களாக எங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறிதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூத புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. இன்றைய திருப்பலியின் கருத்துக்களாக விவேக்ஷனா பிறந்த நாள் நன்றி பலியாக, குகன்ராஜ் குடும்பம் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி பலியாகவும், அத்தோடு ஸ்டீஃபன் ரிச்சர்ட் பிறந்த நாள் நன்றி பலியாக, மரித்து போனவர்களான ஆர் டி தோமஸ், சாமி தம்பி Balasekaram, T M Stanislaus, Matilda Stanislaus, Julian Felician Shammi, Philip Mayilvaganam, Angela Christine Mayilvaganam, Samuel Srikrishna, அதோடு எங்களுடைய குடும்பங்களிலிருந்து மரித்து போனவர்களுக்கும் ஆண்டவர் தாமே நித்திலை பாற்றியை கொடுக்க வேண்டும் என்று பலியிலே ஜெபிப்போம். நம்பிக்கையாளரின் வாழ்வும் மனத்தாழ்மை உள்ளோரின் மாட்சியும் நேர்மையாளர்களின் பேருமானவரே, உம்மை கெஞ்சி மன்றாடும் எம் வேண்டலை கனிவுடன் கேட்டருளும். தாராளமாய் நீர் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற ஆவல் கொண்டிருக்கும் எங்களை என்றும் உமது மிகுதியான கொடைகளால் நிரப்புவீராக. உமோடும் தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உமகன் கிறிஸ்து வழியாக உம்மை இரந்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
பர்னபாவையும் சவுலையும் எனது பணிக்காக ஒதுக்கி வையுங்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து இன்றைய முதல் வாசகம். அந்நாட்களில் கடவுளின் வார்த்தை மென்மேலும் பரவியது. பர்னபாவும் சவுலும் தங்கள் திருத்தொண்டை முடித்த பின் மாற்கு எனப்படும் யோவானை கூட்டிக் கொண்டு ஜெருசலேமிலிருந்து திரும்பி சென்றனர். அந்தியோக்கிய திருச்சபையில் பர்னபா, நீகர் எனப்படும் சிமியோன், சீரேன் ஊரானாகிய லூக்கியு, குறுநில மன்னன் ஏரோதுவுடன் வளர்ந்த மனாயின், சவுல் ஆகியோர் இறைவாக்கினராகவும் போதகராகவும் இருந்தனர். அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும் போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கின்றேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். அவர்கள் நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டினார்கள். தங்கள் கைகளை அவ்விருவர் மீது வைத்து திருப்பணியில் அமர்த்தி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். இவ்வாறு தூய ஆவியாரால் அனுப்பப்பட்டவர்கள் செலூக்கியாவுக்கு சென்றார்கள். அங்கிருந்து சைப்ரஸுக்கு கப்பல் ஏறினார்கள். அவர்கள் சாலமி நகருக்கு வந்து அங்குள்ள யூதரின் தொழுகை கூடங்களில் கடவுளின் வார்த்தையை அறிவித்தார்கள். யோவானை தங்கள் உதவியாளராக கொண்டிருந்தார்கள். இது நம் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பின்வரும் திருப்பாடலுக்கு உங்கள் பதிலுரையாக, கடவுளே மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
கடவுளே என் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை என் மீது வீசுவாராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வார். கடவுளே மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றீர். கடவுளே மக்களினத்தார் உம்மை போற்றி கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்வர் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பனிரெண்டு, வசனங்கள் நாற்பத்தி நான்கு தொடக்கம் ஐம்பது வரை. அக்காலத்தில் இயேசு உரத்த குரலில் கூறியது, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரிடமே நம்பிக்கை கொள்கின்றார். என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரையே காண்கின்றார். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். நான் கூறும் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை கடைப்பிடியாதிருப்பவர் தண்டனை தீர்ப்புக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவன் நான் அல்ல. ஏனெனில் நான் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன். என்னை புறக்கணித்து நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு தீர்ப்பளிக்கும் ஒன்று உண்டு. என் வார்த்தையே அது. இறுதி நாளில் அவர்களுக்கு அது தண்டனை தீர்ப்பு அளிக்கும். ஏனெனில் நானாக எதையும் பேசவில்லை. என்னை அனுப்பிய தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். அவருடைய கட்டளையை நிலைவாழ்வு தருகிறது என்பது எனக்கு தெரியும். எனவே நான் சொல்பவற்றையெல்லாம் தந்தை என்னிடம் கூறியவாறே சொல்கிறேன் என்றார்.
இது இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எமக்கு நம்பிக்கையை தருகின்றது. ஆண்டவர் இயேசு இந்த உலகில் வாழ்ந்த பொழுது யாரெல்லாம் இயேசுவை அனுபவித்தார்களோ, சந்தித்தார்களோ, ஆண்டவர் இயேசுவை தொட்டார்களோ, அவர்கள் அனைவரும் வாழ்வு பெற்றார்கள். ஆண்டவர் இயேசுடைய பிரசன்னம் நம்பிக்கையை கொடுப்பதாகத்தான் இருந்தது. ஆண்டவர் இயேசு உயிர்த்த பின்னும் அவர் நம்பிக்கையை கொடுத்தார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள், நான் உங்களோடு வாழ்கிறேன் என்று கூறிய ஆண்டவர் இன்றைய நாளிலும் உலகின் ஒளி நானே என்று கூறுகிறார். ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொள்கின்ற பொழுது நாங்கள் இருளில் நாங்கள் வாழ வேண்டியதில்லை, நாங்கள் பாவத்தில் வாழ வேண்டியதில்லை. ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் கடைபிடிப்போம், அவருடைய பாதையில் வழிநடப்போம். ஆமேன்.
ஏற்றருள் இறைவா, பலியாய் நல்கும் வாழ்வை ஏற்றருள் இறைவா. ஆற்றல்கள் எமதேக்கங்கள், ஆற்றல்கள் எமதேக்கங்கள் உம்மடிகளில் அன்பாய் வைத்தோம்.
ஆண்டவரே, அனைத்து நிறைவா நீர் வாழ்த்து பெறுவீராக. உமது வல்லமையிலிருந்து அப்பத்தை பெற்றுள்ளோம். நிலத்தின் விளைவும் மனதுழைப்பின் பயனுமான இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும்.
ஏற்றருள் இறைவா. பகிர்தலை அன்றாட வாழ்வாக்கி நீர் பொங்கும் மகிழ்வுடன் காட்டுகின்றீர்.
ஆண்டவரே, அனைத்து நிறைவா நீர் வாழ்த்து பெறுவீராக.
இருப்பதை அன்பிற்கு இழப்பதுதான் ஈடில்லா பலி என உணர்த்துகின்றீர்.
உமது வல்லமையிலிருந்து ரசத்தை பெற்றுள்ளோம். திராட்சை செடியும் மனதுழைப்பின் பயனுமான இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இது எங்கள் ஆன்ம பானமாக மாறும்.
பகிர்தலை அன்றாட வாழ்வாக்கி நீர் பொங்கும் மகிழ்வுடன் காட்டுகின்றீர். இருப்பதை அன்பிற்கு இழப்பதுதான் ஈடில்லா பலி என உணர்த்துகின்றீர். கனிந்து கருணையில் நனைந்து பணிந்து மண்ணோடு இணைந்து நாம் காணிக்கை தருகின்றோம். நீர் அருள வேண்டும் தலைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, இந்த பலியின் வணக்கத்துக்குரிய பரிமாற்றத்தால் எங்களை உமது உன்னதமான ஒரு இயல்பில் பங்கு பெறச் செய்திட உம்மை வேண்டுகிறோம். அதனால் உமது உண்மையான அறிந்து கொண்ட நாங்கள் அதை தகுதியான செயல்களால் எமதாக்கிக் கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்து எங்களுக்காக இன்னும் தொடர்ந்து தம்மை கையளித்து உம் திருமுன் இடையறாது பரிந்து பேசி எங்களை பாதுகாத்து வருகிறார். பலியான அவர் இனிமேல் சாக மாட்டார், கொலை செய்யப்பட்ட அவர் என்றும் வாழ்கிறார். ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர். அவ்வாறே ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை புனிதப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவதாக. அவர் பாடுபட மனமு வந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டும் என்று உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆய ஜோசப் பன்னை ஆண்டகை, எல்லா ஆகிய அனைவரோடும் திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையே, இன்றைய நாளிலும் தங்களுடைய பிறந்த தினத்திலே விவேக்ஷனா நன்றி பலியாக ஸ்டீஃபன் ரிச்சர்ட் இவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். குகன்ராஜ் குடும்பம் செய்த நன்மைகளுக்கு நன்றி பலி செலுத்துகின்ற வேளையிலே தொடர்ந்தும் இந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தந்தையே, நீர் உலகிலிருந்து உம்மிடம் அழைத்து கொண்ட டி ஆர் தோமஸ், Sami Thambi, J M Stanislaus, Matilda Stanislaus, Julian Felician, Sumathi, Philip Mayilvaganam, Angela Christian Mayilvaganam, Samuel எங்களுடைய குடும்பங்களிலிருந்து மரித்து போனவர்களையும் நினைவு கூர்ந்தருளும். உம் திருமகனோடு அவரது இறப்பில் இணைக்கப்படுந்தவர்கள் உயிர்ப்பிலும் அவரை போலிருக்கச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உம் திருமுக ஒளியில் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்குகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ள தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்ற வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
இறைமகன் இயேசு போதித்தவாறு உலகில் இறையரசு வர வேண்டும் என்று ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு
உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுணர்வுமை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்துதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கும் நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்து.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.